வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் என்பது நெருங்கி இருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஒரு சில ஒரு நாளை இருக்கிறது. நாளை மறுதினம், குறிப்பாக நாளைய தினம் தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இன்று அது தொடர்பான சகல விடயங்களும் பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகிவிட்டது. மக்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்க வேண்டும். தங்களுடைய அடிப்படை ஜனநாயக உரிமையை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும். குறிப்பாக அந்த வாக்கினை சரியான விதத்திலே வழங்க வேண்டும். உரிய வாக்காக, பெறுமதியான வாக்காக அதனை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் இப்பொழுது அனைத்து தரப்பினராலும் விடப்பட்டு வருகிறது. இந்த நேரத்திலே அனைத்து படையினரும், குறிப்பாக முப்படையினரும் இந்த தேர்தல் களத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். அதே நேரத்திலே நாட்டிலே இந்த தேர்தல் தொடர்பான விடயங்களுக்காக விடுமுறைகள் விடப்படுமா என்கின்ற விடயங்களும், தேர்தலுக்கு மறுதினங்கள் முழு அடைப்பு இடம்பெறுமா என்கின்ற விடயங்களும் ஜனாதிபதியின் கையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே இன்றைய தினமானது பாடசாலைகள் அனைத்துக்கும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே பாடசாலை மாணவர்கள், பாடசாலை மாணவர்களை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் இது குறித்து இன்றைய தினம் கரிசனையோடு நடந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே நாளைய தினம் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் இடம்பெறுகின்ற காரணங்களினால் இந்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதான அறிவிப்புகளும் இடம்பெற்று வருகிறது. எனவே நாளைய தினம் தேர்தலாக இருக்க போகிறது. அந்த தேர்தல் தினத்திலே சரியான முறையிலே நேரத்தோடு சென்று வாக்களித்து நேரடியாக வீட்டுக்கு திரும்புமாறு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வெளியில் திருவ திரிவதை தவிர்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்களுக்கு இன்றைய தினம் பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே திலீபனுடைய நினைவு சதுக்கம் நல்லூர் பகுதியிலே இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அங்குரார்ப்பணம் செய்யப்பட இருக்கிறது. கடந்த வருடங்களும் அது வரலாறு கடத்தப்பட்டிருக்கக்கூடிய சிறந்த விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றது. யாவரும் அறிந்த விடயங்கள். இந்த வருடமும் அது தொடர்பான அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று மாலை இடம்பெற இருக்கிறது. அது சார்ந்த விடயங்களும் இன்றைய தினம் விரிவாக பார்க்கப்பட இருக்கின்ற விடயங்கள். எனவே பத்திரிகைக்குள் நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அதிர்கிறது தென்னிலங்கை, இருபத்தி நான்கு மணி நேரத்திலே நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. இதன் காரணமாக நால்வர் பலியாகி இருக்கிறார்கள், இருவர் காயமடைந்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளிலே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே நடத்தப்பட்ட பல்வேறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களிலே நால்வர் உயிரிழந்ததுடன் இருவர் காயமடைந்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நாளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாடெங்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலே மேற்கொள்ளப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டுகள் நாடிலே பெரும் அச்ச நிலைமையை தோற்றுவித்திருப்பதாகவும், குறிப்பாக ஹெரவல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சரணங்க வீதியில் இருக்கக்கூடிய கடையொன்றுக்குள் நேற்று முன்தினம் இரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவரே இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கிறார்கள். அத்துடன் மாத்தறை மிதிகம பகுதியில் மீன் விற்பனை நிலையம் ஒன்றிலே நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இருவர் காயமடைந்திருக்கிறார் காயமடைந்திருக்கிறார்கள். குருநாகல் ரஸ்நாயக்கபுர பகுதியிலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே முப்பது வயதுடைய ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். தங்காலை நெலகம பொல்தனவ சந்தியிலே இருக்கக்கூடிய தென்னந்தோப்பிலே இளைஞன் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தொடர்பாக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டை இந்த தேர்தல் நேரத்திலே அச்ச சூழலில் வைத்திருப்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற விடயமா என்கின்ற அச்சங்களும் எழுந்திருக்கிறது. இதே நேரத்திலே விபத்து காரணமான உயிரிழப்புகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பதிவாகி இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் ஏற்பாடுகள் பூர்த்தியாகி இருப்பதாகவும் ஜனநாயக கடமையை ஆற்றுமாறு தேர்தல் ஆணைக்குழு அழைப்பு விடுத்திருப்பதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீதியாகவும் சுதந்திரமாகவும் ஜனாதிபதி தேர்தலை நடத்தி முடிப்பதற்குரிய அத்தனை ஏற்பாடுகளும் தயார் என வாக்காளர்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை வழங்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தங்களுடைய அடிப்படை ஜனநாயக கடமையை வாக்காளர்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. தேர்தலை முன்னிட்டு நாட்டிலே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைக்குரிய யாவும் பதினெட்டாம் தேதி நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்திருக்கிறது. வலைத்தளங்கள் மூலம் பரப்புரைகள் மேற்கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதியை மீறி வலைத்தளங்களிலே பரப்புரைகளிலே ஈடுபடுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்காக தனிக்குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தலின் பின் ஊரடங்கா ஜனாதிபதியிடம் இறுதி முடிவு என்கின்ற செய்தியும் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்த நேர்ந்தால் ஜனாதிபதியின் ஆலோசனை கம்மி அது தொடர்பிலே நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தீவகத்தின் வாக்குகள் ஹெலிகாப்டரில் வரும் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்கும் பணிகள் நிறைவடைந்ததும் தீவகத்தின் வாக்குகள் ஹெலிகாப்டரிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு கொண்டு வரப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்கின்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு இன்று வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்திருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் சகோதரன் உயிரிழந்த கவலையிலே சகோதரியும் உயிர் மாய்க்க முயற்சித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சகோதரன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் சகோதரியும் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முயற்சித்திருப்பதாகவும், தாவளை ஏற்றாலை பகுதியிலே நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும், இருபத்தெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். உயிர் மாய்க்க முயற்சித்த பெண் திருமணமானவர் என்பதுடன் அவருக்கு இரண்டு மாத குழந்தை ஒன்றும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் உறவினர்களால் காப்பாற்றப்பட்டு சாவகச்சேரி மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் உயிரிழந்த இளைஞனுடைய மரணம் தொடர்பாக மரண விசாரணைகளை கொடிகாமம் திடீர் மரண விசாரணை அதிகாரி தவமலர் விசாரணைகளை மேற்கொண்டார். அதே நேரத்திலே கொடிகாமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே பல்வேறு செய்திகளும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. சங்கிலி அருந்து அறுக்கப்பட்டிருக்கிறது, அது குறித்து தம்பதியினர் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயம். அதே போல பல்வேறு முக்கிய செய்திகளிலே திலீபனுடைய நினைவு சதுக்கம் நல்லூரிலே அங்குரார்ப்பணம் என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு பார்த்திபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்னும் தொனி பொருளிலே ஆவண காட்சியகத்தை கொண்ட தியாக தீபம் திலீபனின் நினைவு சதுக்கம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவிலே நல்லூரில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் பால் புறக்கேறி சிசு பலி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. துயர செய்தியாக இன்றைய பத்திரிகையிலே முன்பக்கத்திலே இந்த செய்தி பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் தேர்தல் வன்முறைகள் யாழ்ப்பாணத்தில் இல்லை, ஆனால் நாற்பத்தி மூன்று சட்ட மீறல்கள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே நேற்று மாலை வரை தேர்தல் வன்முறைகள் எதுவும் நிகழவில்லை. ஆயினும் நாற்பத்தி மூன்று தேர்தல் சட்ட மீறல்கள் இடம்பெற்றிருப்பதாக யாழ்ப்பாணம் மாவட்ட தெரிவித்த ஆட்சி அலுவலகர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்று எட்டு வாக்குப்பெட்டிகள் இன்று விநியோகம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாக்கு எண்ணலிலே முன்னூற்று ஐம்பது அலுவலகர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் ஐநூற்று தொன்னூற்று மூன்று நூற்று மன்னிக்கவும் ஐந்து லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூற்று எண்பத்தேழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள், இந்த வாக்குகள் சரியாக பயன்படுத்தப்படுமா என்கின்ற விடயங்கள், மக்கள் எவ்வாறு இந்த வாக்களிப்பிலே ஆர்வம் காட்டுவார்கள் என்கின்ற விடயங்கள் தேர்தல் முடிவின் போது தெரிய வரும். வாக்காளர்களுக்காக விசேட போக்குவரத்து என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கின்ற நேரத்திலே மன்னார் மாவட்டத்திலே தேர்தல் அன்று முன்னூற்று பதினெட்டு பேர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இவை இருக்கின்ற போது உட்பக்க செய்திகளிலே தேர்தல் கடமை புரிவோர் ஒழுக்கத்தை பின்பற்றுங்கள் ஆணைக்குழு அறிவித்தல் விடுத்திருக்கிறது. அதே நேரத்திலே விடுமுறைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற விடயங்கள், அதே போல தண்டனைக்குரிய குற்றத்தை குற்றமான அவர்களுடைய தேர்தல் கடமையை புறக்கணித்தல் போன்ற விடயங்களை அவர்கள் செய்யக்கூடாது என்கின்ற விடயங்களும் இப்பொழுது வலியுறுத்தப்படுகிறது. அனாவசிய நடமாட்டத்தை தேர்தல் அன்று தவிர்க்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நேரத்தோடு சென்று வாக்களித்து நேரத்தோடு வீடு திரும்புமாறு பணிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மக்கள். எனவே பாதுகாப்பு நலனுக்காக அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனையும் கருத்தில் கொள்ள வேண்டும். வாக்கு உங்கள் உரிமை, கட்டாயம் பயன்படுத்துக. பொதுமக்களிடம் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. வாக்கு உங்கள் உரிமை, அது உங்கள் பலம், அதனை கட்டாயம் பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே யாழ் போதனாவிலே நாங்கள் ஏற்கனவே பார்த்த துயர செய்தி வலம்புரி பத்திரிகையிலும் இடம்பெற்றிருக்கிறது. பால் புறக்கறியதிலே பன்னிரண்டு நாட்களான சிசு மரணம் அடைந்திருக்கிறது. அதே நேரத்திலே பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை என்கின்ற விடயம் நாங்கள் பார்த்த விடயம். தேர்தல் ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்ற அதே நேரத்திலே கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ளே இந்த பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கின்ற நேரத்திலே நான்கு உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது துப்பாக்கி சூட்டு காரணமாக. பிறந்திருந்து இரண்டு நாட்களான சிசு மரணம் என்கின்ற ஒரு துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. தொகுதி மட்டத்திலே நிறுவப்பட்ட தேர்தல் அலுவலகங்களை நீக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. தொகுதி மட்டத்திலே நிறுவப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் அலுவலகங்களையும் நள்ளிரவுக்கு முன்னர் நீக்குவது அவசியம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M L A Ratnayake தெரிவித்திருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்தில் இருபத்தொராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மது சாலைகளுக்கு பூட்டு என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. டிப்பர் மோதியதிலே இளைஞன் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர சம்பவம் கிளிநொச்சியிலே பதிவாகியிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி பதில் மாவட்ட செயலகர் பிரதீபன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவான விடயங்கள். இதே நேரத்திலே உட்பக்க செய்திகளிலே அனர்த்தங்களை எதிர்கொள்ள தயார் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே வெளிநாட்டு கடன் வழங்குநர்களிடம் கடன் மறுசீரமைப்புக்கு கொள்கை ரீதியிலே இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உணவு ஒவ்வாமை காரணமாக ஐநூறு ஊழியர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொலனறுவை பகுதியில் இருக்கிற தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றிலே வழங்கப்பட்ட உணவு ஒவ்வாமை காரணமாக ஐநூறு ஊழியர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த தயங்க மாட்டோம் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதே போல சமூக ஊடகங்கள் தொடர்பிலே தீவிர அவதானம் செலுத்தப்படும் என பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய செய்திகளில் பத்திரிகை செய்திகளிலே முக்கிய செய்திகளாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஊரடங்கு தொடர்பிலே ஜனாதிபதியை தீர்மானிப்பார் பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தேர்தல் பணிக்காக ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் முடிவுகளை பெரிய திரைகளில் ஒன்று கூடி பார்வையிட்டால் கைது செய்யப்படுவீர்கள் என்கின்ற விடயங்களும் எச்சரிக்கையாக விடப்பட்டிருக்கிறது. வினாத்தாள் கசிவு விவகாரம் மூவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். புலமை பரிசில் பரீட்சை அந்த வினாத்தாள் வெளியாக இருக்கக்கூடிய விடயம் தொடர்பாக அங்கே அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தியாக தீபம் திலீபனை அஞ்சலிக்க தடையில்லை, நீதிமன்றம் அதிரடியாக இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலும் நாங்கள் இது தொடர்பாக விரிவாக பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக யாழ் நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்திலே அஞ்சலி நிகழ்வை நடத்த அனுமதிக்க கூடாதென போலீசார் விடுத்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன் கிளிநொச்சியில் உள்ள வழக்கொன்றுக்கு சென்ற காரணத்தால் மேற்படி வழக்கு தொடர்பாக அவர் முன்னிலையாகவில்லை. அத்துடன் எதிராளிகள் தரப்பிலே மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா தலைமையிலே சட்டத்தரணிகள் திருக்குமாரன், மகிந்தன், ரமணன், ரிஷிகேசன், கௌதமன் உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருக்கிறார்கள். நேற்றைய பத்திரிகைகளில் இந்த விடயங்களை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். இதே நேரத்தில் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலுக்கு பலத்த பாதுகாப்பு, முப்படையினரும் தயார் நிலையில் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அசம்பாவிதம் என்றால் தேர்தல் முடிவுகள் தாமதிக்கும், தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பின் போது வாக்களிப்பு நிலையங்கள் எவற்றிலாவது ஏதேனும் அசம்பாவித நிலைமை காணப்படுமாக இருந்தால் அந்த வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்குகள் சூனியமாக்க நேரிடும் என்பதுடன் அங்கே மீண்டும் வாக்கெடுப்பு நடத்தும் வரையில் நாடளாவிய ரீதியிலே இறுதி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க முடியாத நிலைமை ஏற்படும் என தெரிவித்த தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க எந்த ஒரு அவசர நிலைமையின் போதும் அழைப்பதற்காக முப்படையினரும் தயாராக வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். இது தலைப்பு செய்தி. முன்பக்க செய்திகளிலே பால் புரைக்கரிய சிசுவினுடைய மரணம் தொடர்பான விடயங்கள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தேர்தலின் பின்னர் ஒரு வாரம் விசேட பாதுகாப்பு அமுலில், தேவையான நடவடிக்கை முன்னெடுப்பு, தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி என்கின்ற தேர்தல் தொடர்பான விடயங்களுக்கே இன்றைய தினம் முன்பக்கத்திலே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் தலைமையிலே அவசரமாக கூடிய பாதுகாப்பு சபை தொடர்பான செய்திகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது மற்றும் தேர்தலுக்கு பிந்தைய காலத்திலே சட்டம் ஒழுங்கை பேணுவது தொடர்பாக தேசிய பாதுகாப்பு சபை நேற்று வியாழக்கிழமை கூடி கலந்துரையாடி இருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வாக்களிப்பு நிலையங்களிலே இவற்றுக்கு தடை மீறினால் சட்டம் பாயும் என்கின்ற ஒரு விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்குகள் எண்ணும் நிலையங்களுக்குள் தேர்தல் சட்ட விதி மீறல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே தனிநபர்களுக்கான விடயங்களும் அறிவுறுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல்கள் இடம்பெறுகின்ற பகுதிகளிலே புகைப்படம் எடுப்பதை தவிர்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் குற்றச் செயல்கள் காரணமாக நூற்றி எட்டு பேர் கைதாகி இருக்கின்ற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்ற நேரத்திலே வன்முறை இடம்பெறலாம் என்பது பொய் பிரச்சாரம் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒழுங்குகள் பூர்த்தியாகி இருக்கிறது, அமைதியான நீதியான தேர்தல் நடக்கும் என தெரிவத்தாட்சி அலுவலகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் பார்க்கப்படுகிறது. தேர்தல் பணிக்காக திறக்கப்பட்ட பதிமூவாயிரத்து முன்னூற்று பதினான்கு அலுவலகங்களையும் உடனடியாக மூடுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
வெளிநாட்டு தனியார் கடன் வழங்குனர்கள் கடன் மறுசீரமைப்புக்கு கொள்கை ரீதியிலே இணக்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் இன்றைய தினம் முக்கிய செய்திகளாக பார்க்கப்படுகிறது. வாக்களிக்க வாக்காளர்கள் அட்டை கட்டாயம் இல்லை என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அந்த அட்டையை கொண்டு செல்ல விரும்புபவர்கள் இணைய வழியிலே அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற செய்திகளும் தபால் நிலையங்களிலே இன்றைய தினம் அதனை சேகரிக்க முடியும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே வாகன விபத்துகளிலே ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதிகளவான விபத்துக்கள் இப்பொழுது பதிவாகிறது. வாகன சாரதிகள் வாகனம் செலுத்தும் போது தங்களுடைய எல்லைகளை தாண்டி அவர்கள் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதை பார்க்க முடிகிறது. விபத்து என்பது எதிர்பாராத விதத்திலே இடம்பெறலாம். ஆனால் எதிர்பார்த்து விபத்து இடம்பெறுகின்ற அளவுக்கு வாகனங்களை செலுத்துகின்ற விடயங்களும் இப்பொழுது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. திலீபன் நினைவிடத்திலே நினைவேந்தல் நடத்த தடையில்லை, போலீசாரின் கோரிக்கை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. வவுனியாவில் ஒட்டப்பட்டிருந்த இருபத்தி ஐயாயிரம் சுவரொட்டிகளை போலீசார் அகற்றியிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்களும் பத்திரிகைகளில் பதிவாகி இருக்கிறது. நாடெங்கும் டெங்கு பரவல் மீண்டும் சடுதியாக அதிகரித்திருக்கிறது. சுகாதார வைத்திய அதிகாரிகள் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். தேர்தல் செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதன் காரணமாக இந்த செய்தி உட்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இருப்பினும் மிக முக்கியமான செய்தியாக செய்தியாக இது பார்க்கப்படுகிறது. காரணம், டெங்கு என்பது மிக பாரதூரமான ஒரு வருத்த ஒரு நோய்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த டெங்கு குறித்து அனைவரும் அவதானமாக இருக்க வேண்டும். இது பரவுகின்ற விடயங்களை கட்டுப்படுத்த வேண்டும். வீடுகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நீர் தேங்குகின்ற இடங்களை அகற்ற வேண்டும் என்கின்ற விடயங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகின்ற நேரத்திலே இந்த டெங்கு தொடர்பான விடயங்கள் இனிவரும் நாட்களிலே முன்பக்கத்தில் பதிவாக கூட வாய்ப்பிருக்கிறது. தேர்தல் முடிவடைந்ததும் தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருப்பது ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி டாலர்கள் கடனை மறுசீரமைப்பதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டிருக்கிறது. உலக வணிக கடன் வழங்குனர்கள் அந்த தீர்மானத்தை எட்டியிருக்கிறார்கள். அது கொள்கை அளவிலே எட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி டாலர் கடன்களை மறுசீரமைப்பதற்கு சர்வதேச வணிகர் கழக வழங்குனர்களுடன் இணைக்க இணக்கப்பாடு நேற்று எட்டப்பட்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயல் திட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு அமையவே இந்த இணக்கம் எட்டப்பட்டிருக்கிறது. இந்த கடனை மறுசீரமைப்பதற்கு இணக்கம் வெளியிடப்பட்டிருக்கின்ற விடயம் மிகுந்த மிக சிறந்த விடயமாக இருந்தாலும் கடனை வைத்திருப்பது சிறந்த விடயம் அல்ல. எனவே நாடு விரைவிலே கடன்களை மீள செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் தேர்தலுக்காக நாடு முழுவதிலும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துக பாதுகாப்பு தரப்புக்கு ஜனாதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு இது தொடர்பாக அறிவித்திருக்கிறது. இதே நேரத்தில் கிளிநொச்சி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்ற துயர செய்தி பார்க்க முடிகிறது. திலீபனின் ஆவண காட்சியகம் நல்லூரிலே இன்று திறக்கப்படும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கிலே முப்பத்தி ரெண்டாயிரம் வீட்டு திட்டம் நிதி மூலத்துக்கு அங்கீகாரம் அளிப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. தேர்தல் கண்காணிப்பு பணியிலே மேலும் முப்பத்தி ரெண்டு கண்காணிப்பாளர்கள் அனுப்பியது ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற செய்தியும், அமைதியான தேர்தலை நடத்த சகலரும் ஒத்துழைப்பு தாருங்கள் தேர்தல் கண்காணிப்பு குழு தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கின்றன. ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இவை அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே தேர்தல் ஏற்பாட்டு பணிகள் யாழ் மாவட்டத்திலே பூர்த்தி என தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், மனித உரிமை ஆணைக்குழுவினரும் தேர்தல் நாளிலே கண்காணிப்பு பணியிலே ஈடுபடுத்தப்படுவார்கள் என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. மியன்மாரிலே சைபர் மோசடி குற்றச்செயல்கள் உயர்வடைந்திருப்பதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அம்பாறையில் இரண்டு நாட்களில் பதினோரு முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கிறது. அதே போல யாழிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய பல முக்கியமான செய்திகளை இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. நாளை சனிக்கிழமை வரை அமைதியான காலம் அமுலில் கூடு கூறுகிறது தேர்தல் ஆணைக்குழு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்திலே தேர்தல் பரப்புரைகளிலே ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இரகசியமாக குழந்தை பிரசவித்த பதினைந்து வயது சிறுமி குடும்பஸ்தர் ஒருவர் கைதாகி இருக்கிற ஒரு செய்தியும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தென்னக்கோன் மீதான தடை உத்தரவை நீக்குமாறு கோரிய மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. வாக்காளர் அட்டை மாதிரி இணைய வழியிலே பெற முடியும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. தேர்தல் வரலாற்றிலே அதிகளவு சுவரொட்டிகள் வவுனியாவிலே பதிவாகி இருக்கிறது. இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட சுவரொட்டிகள் போலீசாரால் அகற்றப்பட்டிருக்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே தனியார் துறை ஊழியருக்கு விசேட விடுமுறைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிப்பதற்கு அனைவருக்கும் விடுமுறை வழங்குவது கட்டாயம் என அறிவித்துள்ள தேர்தல் ஆணைக்குழு தனியார் துறை ஊழியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விடுமுறை தொடர்பிலும் அறிவித்திருக்கிறது. இது சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து விடைபெறும் நான் ஹோஸ்டனோடு கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கட்கிழமை பத்திரிகைகளோடு புதிய ஜனாதிபதி தொடர்பான செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.